ராமருக்கும் லவா குஷாக்கும் இடையில கடுமையான போர் நடந்துட்டே இருக்கு. ஹனுமான் அதை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனால் தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு. கடைசியா ஹனுமான் பகவான் வால்மீகிக்கு கொடுத்த வாக்கை மீறி ராமர் கிட்ட உண்மையை சொல்றாரு. பிரபு, லவா குஷாலவ உங்களுடைய புதல்வர்கள்னு கத்துறாரு. லவா குஷா கிட்டையும் ஸ்ரீ ராமர் தான் உங்கள் தந்தைன்னு சொல்றாரு. ஆனா ராமருக்கும் ஹனுமான் பேசுறது கேட்கல, லவா குஷாக்கும் கேட்கல. ஹனுமான் பேசுறது அவங்களுக்கு கேட்காத மாதிரி ஏதோ சக்தி தடுக்குது. ஹனுமான் அவரை கட்டியிருக்கும் கயிறை அவிழ்க முயற்சி பண்றாரு. அதுவும் முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம ஹனுமான் அழுதுட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த பக்கம் ஆயிரமுக இராவணன் அவரோட தங்கச்சி சூர்பனங்கை கிட்ட, நீ நல்ல காரியம் செய்தாய் சகோதரி, ஹனுமான் பேசுவது அவர்களுக்கு கேட்காமல் தடுத்து என்னை சந்தோஷப்படுத்திட்டேன்னு சொல்றாரு. அதற்கு சூர்பனங்கை, நான் எதுவும் செய்யவில்லை அண்ணா, இது எவ்வாறு நிகழ்ந்தது என்று எனக்கும் தெரியவில்லைன்னு சொல்ல, அதற்கு ஆயிரமுக இராவணன், நீயும் செய்யவில்லை என்றால் அதை தடுத்து நமக்கு சாதகமாக செயல்படும் அந்த சக்தி யாருன்னு கேட்கிறான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் ஹனுமான் என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து ஒரு பெரிய ஒளி வீசுது. அந்த ஒளியை யாராலும் பார்க்க முடியல. அப்படியே உலகம் சற்று அசையாமல் நின்னுடுது. ராமருக்கும் லவா குஷாக்கும் இடையில் நடக்கும் தாக்குதலும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. ஆனால் ஹனுமான் மட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த பிரகாச ஒளியில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். ஹனுமன் சிவனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எம்பெருமானே, மிக்க நன்றி. நீங்க வந்து நடக்கவிருக்கும் அபாயத்தை தடுத்து நிறுத்திடுங்க. நான் இப்போதே சென்று என் பிரபுவிடம் உண்மையை சொல்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு சிவபெருமான், இல்லை ஹனுமான், நீ எந்த உண்மையையும் ராமரிடம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. ஹனுமான், எம்பெருமானே, ஏன் சொல்லக்கூடாது? நான் இப்பொழுது சொல்லவில்லை என்றால் பிரபு மீது நான் வைத்திருக்கும் பக்தியே அர்த்தமற்றதாகிவிடாதான்னு அழுகிறாரு. அதற்கு சிவன், ஹனுமான், நீ எந்த தவறும் செய்யவில்லை. நீ அந்த உண்மையை சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் நீ வால்மீகிக்கு கொடுத்த வாக்கையும் மீறக்கூடாது. அதனால்தான் உன் குரல் அவர்களுக்கு கேட்காதது போல் நான் செய்தேன் என்று சொல்லிட்டு சிவன் மறைஞ்சிடுறாரு. திரும்பவும் உலகம் செயல்பட ஆரம்பிக்குது. ராமர் லவா குஷாக்கு எதிராக அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அதற்கு எதிரான அஸ்திரத்தை லவகுஷாவும் உபயோகிக்கிறாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அசுரர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஹனுமன் இதெல்லாம் பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய தவறு நடக்கிறது, இதை எப்படி நான் பார்த்து கொண்டிருக்க முடியும்? சிவபெருமானே, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்னு அழுகிறாரு. ராமரும் லவகுஷாவும் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. தந்தைக்கும் மகன்களுக்கும் எந்த விபரீதமும் நடந்துவிடக்கூடாதுன்னு தேவர்களும் அந்த பக்கம் பதட்டத்தோட பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதை தன்னுடைய குடிலில் ராமரின் சிலைக்கு முன் சோகத்தோட உட்கார்ந்திருக்கிறாங்க. அந்த நேரம் சோமகரனும் அவனுடைய அண்ணனும் குடிலுக்கு வெளியில நின்னுகிட்டு வனதேவியை ஆசிரமத்தில் எங்கு தேடியும் காணவில்லை. அதனால லவகுஷா எங்கன்னு அவங்க நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க. வனதேவி ஆசிரமம் வரதுக்குள்ளேயே லவாவும் குஷாவும் வந்துடணும்னு சொல்லிட்டு இருக்கான். இத சீதை காதுல வாங்கிடுறாங்க. உடனே வெளியில வந்து, சோமகரன், லவாவும் குஷாவும் எங்க? என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லுன்னு கேக்குறாங்க. உடனே சோமகரனும் பதட்டத்தோட, வனதேவி, அவங்க ரெண்டு பேரும் படிக்கிற இடத்துல தான் இருக்காங்கன்னு சொல்றான். அப்படியா? அப்ப என் கூட வந்து அவர்களை காட்டுன்னு சோமகரனை அழைச்சிக்கிட்டு சீதை போறாங்க. அந்த பக்கம் தொடர்ந்து ராமருக்கும் லவகுசாகும் சண்டை நடந்துட்டு இருக்கு.
இந்த பக்கம் ஆசிரமத்துல வனதேவியிடம் சோமகரன் எல்லா உண்மையையும் சொல்லிவிடுவானோன்னு எல்லாரும் பதட்டத்தோட இருக்கிறாங்க. சீதையும் சோமகரனை அழைச்சிட்டு படிக்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த பக்கம் அசுரர்கள் இந்த சீதைக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சுவிடக்கூடாது, அவளுக்கு தெரிந்துவிட்டால் நடந்துட்டு இருக்கும் சண்டையை தடுத்து நிறுத்தி விடுவாள்னு சொல்லிட்டு இருக்க, அங்க சீதையும் சோமகரனை படிக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனா அங்க லவா குஷா இல்ல. நீ இங்கதான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு சொன்ன, ஆனா அவங்க இங்க இல்லையே, உண்மையை சொல்லு சோமகரன், அவங்க எங்க போயிருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோமகரன் அமைதியா நிக்கிறான். அதற்கு சீதை, நீ என்னை அம்மானு தானே கூப்பிடுவ, அம்மா அழுவதை மகன் இப்படிதான் வேடிக்கை பார்ப்பானான்னு கேக்குறாங்க. ஆனாலும் சோமகரன் பதில் சொல்லாம அமைதியாகவே நின்னுட்டு இருக்க, சீதை சுத்தி நின்னுட்டு இருக்க எல்லாரையும் பாக்குறாங்க. எல்லாரும் ஏதும் பேசாம தலை குனிந்தபடி நிக்கிறாங்க. சீதை இதை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் இதை பார்த்துட்டு சூர்பனங்கை, இந்த சீதை அனைத்தையும் கெடுத்து விடுவாள் போல அண்ணா, நாம மறுபடியும் தோத்துடுவோம்னு பயமா இருக்குன்னு சொல்ல, அதற்கு ஆயிரமுக இராவணன், பயம் கொள்ளாதே சூர்பனங்கை, தந்தைக்கும் மகன்களுக்கும் இடையில் சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அயோத்தியை தாக்குவதற்கு நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றாரு. இந்த பக்கம் சீதை சோமகரனுடைய அண்ணனிடம், நீயாவது சொல்லு, லவாவும் குஷாவும் எங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரும் அமைதியா நிக்க, அடுத்து சீதை குருமாதா கிட்ட கேக்குறாங்க. அவங்களும் தலை குனிந்தபடி நிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு குரு வராரு. சீதை அவர்களை பார்த்து, உங்க எல்லாருக்கும் அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்கன்னு தெரியும். ஆனா நீங்க எல்லாரும் என்கிட்டேந்து மறைக்கிறீங்க. அவர்கள் இருவரும் சிறுவர்கள். அவர்கள் தெரியாமல் கூட ஏதாவது தவறு செய்துவிடலாம். தயவு செய்து அவர்கள் எங்கே என்று என்னிடம் கூறுங்கள்னு அழுகுறாங்க. உடனே சோமகரன் வனதேவி தாயேன்னு கூப்பிடுறான். அந்த பக்கம் லவாவும் குஷாவும் ராமருடைய அஸ்திரங்களை தொடர்ந்து தாக்கிட்டே இருக்கிறாங்க. ராமர் வாயு அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அதுக்கு எதிரா ஜலாஸ்திரத்தை இவங்க உபயோகிக்கிறாங்க. இப்ப ராமர் மறுபடியும் இவர்களுக்கு எதிரா மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அந்த அஸ்திரம் வானத்தில் ஒரு பெரிய ஒளியாக மாறி இவங்களை நோக்கி வந்துட்டே இருக்கு. லவாவும் குஷாவும் இப்ப நம்மள பூமாதேவியால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு பூமாதேவியை வேண்டி அஸ்திரத்தை உபயோகிக்கிறாங்க. இவர்களுடைய அஸ்திரம் ஒரு சக்கரம் போல தோன்றி அந்த ஒளி வடிவமான அஸ்திரத்தை தாக்குது. தொடர்ந்து மகன்களுக்கும் தந்தைக்கும் இடையே தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் சோமகரன் சீதையை நோக்கி வேகமா வந்துட்டு இருக்கான். நடுவுல குரு வந்து, சோமகரன், நீ உண்மையை வனதேவியிடம் சொல்லக்கூடாது. பகவான் வால்மீகி வர வரைக்கும் உண்மையை நம்ம சொல்ல மாட்டோம்னு லவகுஷாக்கு வாக்கு கொடுத்திருக்கோம். அதனால எக்காரணத்தை கொண்டும் நீ உண்மையை கூறக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. உடனே சோமகரனும் சீதையின் அருகில் வந்து, வனதேவி தாயே, நான் உங்களிடம் உண்மையை கூற மிகவும் ஆனந்தத்துடன் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை மன்னித்து விடுங்கள். என்னுடைய நண்பர்களுக்கு நான் அளித்த வாக்கினை என்னால் மீற முடியாது. உங்கள் மகன்கள் மிகவும் திறமைசாலிகள்னு எனக்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் ஒரு செயலை அடைய வேண்டும் என்று முயற்சித்தால் அதை கண்டிப்பாக அடைந்தே தீர்வார்கள். என்னை மன்னித்து விடுங்கள். உங்களிடம் இப்போது என்னால் உண்மையை கூற முடியவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை எடுத்து கொடுத்து, தாயே, நான் உங்களிடம் பொய் சொல்லிவிட்டேன். அதனால நீங்கள் என்னை தண்டித்தாக வேண்டும். இதை கொண்டு என்னை அடியுங்கன்னு சொல்றான். சீதை அழ ஆரம்பிக்கிறாங்க.
திடீர்னு வானத்துல சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் பறந்துட்டு இருக்கு. இத ஆசிரமத்துல எல்லாரும் அதிர்ச்சியோடு பாக்குறாங்க. சீதையும் பாக்குறாங்க. இப்பதான் சீதைக்கு அவருடைய மகன்கள் சொன்னது ஞாபகம் வருது. ராமாயணத்தை கண்டிப்பாக முடித்து காட்டுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட விளைவாகத்தான் இது இருக்க வேண்டும்னு ஆசிரமவாசிகளிடம் கோவப்படுறாங்க. நீங்க எல்லாரும் என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்க. ராமரும் சீதையும் பிரியணுக்குகிறது அவர்களுடைய தனிப்பட்ட முடிவு. அதை பற்றி நீங்கள் யாரும் கவலை கொள்ள தேவையில்லை. என் மகன்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுங்கள். நான் சென்று என் மகன்களை தேடிக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே சோமகரன் வனதேவியை தடுக்க முயற்சி பண்றான். உடனே குரு அவனை தடுத்து, வனதேவி செல்லட்டும், அவரை நாம் தடுக்கக்கூடாது. ஒரு தாயின் பாசம் மகன்களை பாதுகாக்கும், அதனால நம்ம அவரை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதை, லவா, குஷா நீங்க எங்க இருக்கீங்கன்னு கத்திக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல காத்து பலமா வீசுது. சீதையோட காலணிகள் அருந்துடுது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாம கல்லிலும் முள்ளிலும் விழுந்து ஓட்டிட்டே இருக்கிறாங்க. சீதையின் கால்களில் இருந்து ரத்தம் வருகிறது. அந்த பக்கம் ராமர் லவா குஷாவை நோக்கி கருடாஸ்திரத்தை பயன்படுத்துறாரு. அதற்கு எதிரா லவகுஷா நாகாஸ்திரத்தை பயன்படுத்துறாங்க. குஷா ராமரிடம், தாய் சீதையை நீங்கள் கண்டுபிடித்து ராமாயணத்தை முடியுங்கள், இல்லையேல் நீங்கள் நினைப்பது எதுவும் நடக்காதுன்னு சொல்றான். உடனே லவா குஷா கிட்ட நாம இருவரும் தனித்தனியா ராமரிடம் சண்டையிடலாம், அப்போதுதான் அவரை வீழ்த்த முடியும்னு சொல்றான். சரின்னு ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில் நின்று ராமரிடம் சண்டை போடுறாங்க. உடனே ராமர் தன்னோட மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அதை அவர் வேண்டும் போதே இயற்கையே சற்று ஸ்தம்பித்து போயிடுது. இதை கண்ட அமைச்சர், இந்த அஸ்திரத்தை உங்களால் எதிர்க்கவே முடியாதுன்னு சொல்றாரு. ராமர் அந்த அஸ்திரத்தை உபயோகித்ததும் காற்று வேகமா வீசுது. அந்த காற்றின் வேகத்தை லவா குஷாவால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கட்டப்பட்டு வானத்துல பறந்துட்டே இருக்கிறாங்க. லவாவும் குஷாவும் அம்மா அம்மான்னு கத்துறாங்க. இந்த பக்கம் சீதையும் லவா குஷா இன்னும் வேகமா ஓடி வந்துட்டே இருக்கிறாங்க. லவாவும் குஷாவும் வானத்துல பறக்கிறத பார்த்து சீதை கீழே விழுந்து அழுதுட்டே இருக்கிறாங்க. சீதையின் கண்ணீர் நிலத்தில் விழுந்ததும் பூமி அதிர ஆரம்பிக்குது. அதிர்வில் பிளவுகள் ஏற்படுது. நில அதிர்வை பார்த்து ராமர் அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே அமைச்சர் லவா குஷாவின் கதை முடிய போகிறது என்று பூமிக்கும் தெரிஞ்சுவிட்டதுன்னு சொல்றாரு. சரின்னு ராமரும் லவா குஷாவை நோக்கி அம்பினை விட தயாராகிறாரு. கைலாயத்தில் உமாதேவி சிவபெருமானிடம் பேசிட்டே இருக்கிறாங்க. தாயின் பாசத்தினால் பூமியை அதிர ஆரம்பிச்சிடுன்னு சொல்றாங்க. உடனே சீதை, சிவபெருமானே, என் மகன்களை காப்பாற்றுங்கள், நீங்க தான் எனக்கு உதவ வேண்டும்னு வேண்டுறாங்க. அந்த பக்கம் ராமர் தன்னோட சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை உபயோகிக்கிறாரு. அந்த அம்பு லவா குஷாவை தாக்குது. அந்த இடமே தீ பிடித்து ஏறிய ஆரம்பிக்குது. லவாவும் குஷாவும் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த இடத்திலிருந்து வரும் கரும்புகையை பார்த்த சீதை லவா குஷான்னு கத்துறாங்க. உடனே அமைச்சர், இறுதியாக ஸ்ரீராமர் போரில் வெற்றி பெற்று விட்டார். பிரபு, நீங்கள் அந்த ஆணவம் பிடித்த சிறுவர்களின் கதையை முடித்து விட்டீர்கள்னு சொல்றாரு. அந்த பக்கம் ஆயிரமுக ராவணனும் நாம ஜெயிச்சிட்டோம்னு சந்தோஷப்படுறான். லவா குஷா இருக்கிற இடத்துக்கு சிவபெருமான் வராரு. வந்து லவா குஷான்னு அவங்களுடைய தலையில கை வைத்து விட்டு மறைஞ்சிடுறாரு.
ரெண்டு பேரும் இப்ப கண் முழிச்சு ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த பக்கம் சூர்பனங்கை எப்படி இது சாத்தியம், எப்படி இவர்கள் உயிர்ப்பித்தார்கள்னு அதிர்ச்சியாக ஆயிரமுக ராவணனும் ராமரின் அந்த சக்தி வாய்ந்த அஸ்திரத்திலிருந்து எவராலும் தப்பிக்க முடியாது, எப்படி இது நடந்ததுன்னு அவரும் அதிர்ச்சி ஆகிறாரு. இந்த பக்கம் ராமர் அமைச்சரிடம், நீங்கள் சென்று குதிரையை அழைத்து வாருங்கள், நான் ஹனுமனை விடுவித்து வருகிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல சரமாரியாக அம்புகள் வந்து விழுது. இதை பார்த்து ராமரும் அமைச்சரும் அதிர்ச்சியாகிறாங்க. இது எப்படி சாத்தியம்னு அமைச்சர் ஷாக் ஆகுறாரு. உடனே ராமர் இவங்க சாதாரணமானவங்க கிடையாதுன்னு சொல்றாரு. அமைச்சர் அதுக்கு கண்டிப்பாக இவங்க தீய சக்திகளாகத்தான் இருக்கணும்னு சொல்ல, அதுக்கு லவாவும் குஷாவும் நேர்மையை பாதுகாக்கத்தான் நாங்க போராடிட்டு இருக்கோம், அதனாலதான் அந்த இயற்கையே எங்களுக்கு துணையா நிக்குதுன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ரீராமரும் அவர்களுக்கு எதிரா தன்னோட அடுத்த சக்தி வாய்ந்த அம்பினை குறி வைக்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு தொடர்ந்து வேண்டும் என்றால் கமெண்டில் சொல்லுங்கள். நாளை பார்க்கலாம்.